தற்போது அண்மை செய்தி. அமைச்சர் பதவியில் இருந்து செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்ததை ஆளுநர் ஏற்றுக்கொண்டார். அமைச்சர் பதவியில் இருந்து செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்ததை அடுத்து ஆளுநர் அதை ஏற்றுக்கொண்டார். இது தொடர்பான முழு விவரங்களுடன் தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் இணைந்திருக்கிறார். ஜெயக்குமார், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
பாலாஜி, உலக வரலாற்றிலேயே குற்றம் சாட்டப்பட்டு ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இலாக்கா இல்லாத ஒரு அமைச்சராக 8 மாத காலம் நீடித்த வரலாறு தமிழகத்தில்தான் அரங்கேறியிருக்கிறது. வெளிநாடுகளில் பணம் முதலீடு செய்தது தொடர்பாக அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு ஆதாரங்களோடு பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டு 8 மாத காலமாக திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத ஒரு அமைச்சராக நீடித்து வந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவிக்கப்பட்டது. ஆளுநருக்கு இது தொடர்பான தகவல் தெரிவிக்கப்பட்டு அந்த ராஜினாமாவை ஆளுநர் தற்போது ஏற்றுக்கொண்டிருக்கிறார். குறிப்பாக செந்தில் பாலாஜியினுடைய சொந்தமான 100க்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டார்கள். குறிப்பாக கரூர் நெடுஞ்சாலையில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு சொத்தை குறைந்த விலைக்கு வாங்கியிருப்பது அம்பலமானது. அதே போன்று அவருடைய சகோதரர் அசோக்குமார் மீதும் பல்வேறு வழக்குகள் குறிப்பாக பண பரிவர்த்தனை, பண முதலீடுகள் தொடர்பாக சோதனை மேற்கொண்டு ஆதாரங்கள் திரட்டிய நிலையில் அவர் தலைமறைவாக இருந்து வந்தார். இந்த நிலையில் செந்தில் பாலாஜியினுடைய முகாந்திரம் இருப்பதாக அமலாக்கத்துறை கையில் எடுத்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்ட பொழுதும் வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கும் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கும் பல்வேறு தொல்லைகள் கொடுத்து வந்தார்கள். அதனையடுத்து கைது செய்யப்பட்டு பல்வேறு நாடகங்கள் அரங்கேற்றப்பட்டன. அதனையடுத்து அவருக்கு நெஞ்சு வலி வந்ததாக கூறி ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பிறகு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அவருக்கு நெஞ்சக அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். சுமார் 8 மாத காலமாக ஜாமீன் மனு கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் பல்வேறு முறை தாக்கல் செய்தும் கூட நீதிபதிகள் ஜாமீன் தருவதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டனர். இந்த நிலையில் தற்போது நேற்றைய தினம் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக செந்தில் பாலாஜி அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ஆளுநருக்கு இந்த தகவல் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆளுநர் செந்தில் பாலாஜியினுடைய இலாக்கா இல்லாத மந்திரி பதவியுடைய ராஜினாமாவை தான் ஏற்பதாக ஆளுநர் தற்போது தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தற்போது இலாக்கா இல்லாத உலக வரலாற்றில், ஏன் இந்திய வரலாற்றில் 8 மாத காலம் நீடித்து வந்த செந்தில் பாலாஜியினுடைய அந்த இலாக்கா இல்லாத ஒரு மந்திரி பதவி தற்போது முடிவுக்கு வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பாலாஜி.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.